இன்றைக்கு நம்ம வாசித்தது லேவியராகமம் பதினைந்து பதினாறாம் அதிகாரங்கள் மற்றும் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் வாசித்தோம். இதுல பாருங்களேன், இதுல அநேக காரியங்கள் வந்து அந்த ஒற்றுமையை வந்து நம்ம பார்க்க முடியுது. லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல கர்த்தர் மோசேயை நோக்கி என்ன சொல்றாருன்னா, கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன். அவர் எப்படி வருவாராம்? கிருபாசனம், தேவன் மனிதன் மேல ஒரு கிருபை வச்சிருக்கிறார், ஒரு இரக்கம் வச்சிருக்கிறார். அதை ரெப்ரசன்ட் பண்றதுக்கு ஒரு ஒரு மூடி மாதிரி, அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேல ஒரு மூடி. சோ அந்த கிருபாசனம், அதுக்கு பேர் கிருபாசனம். ஹல்லேலூயா. அதன் மேல், அந்த ஆசனத்தின் மேல், அந்த கிருபாசனத்தின் மேல் நான் காணப்படுவேன். எப்படி காணப்படுவேன்? ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன். வானாதி வானங்களை படைத்த அந்த சிருஷ்டி கர்த்தர் மேகத்தின் மேல் காணப்படுவாராம். அப்போ அவர் சொல்றாரு, உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடி பரிசுத்த ஸ்தலத்திலே திரைக்கு உட்புறத்தில் இருக்கிற பெட்டியின் மேலுள்ள கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வர வேண்டாம் என்று அவனுக்கு சொல் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் அந்த திரைகளுக்குள்ளாக அந்த பரிசுத்தமான உடன்படிக்கை பெட்டி, அந்த தேவனுடைய வார்த்தைகள் இருக்கிற அந்த பெட்டிக்கு, பெட்டியின் மூடியில நான் மேகத்துல நான் காணப்படுவேன். சும்மா சும்மா ஆரோனை வர வேணான்னு சொல்லு. இது ஏன் வர வரக்கூடாது? எப்படி வர வேண்டும்? இந்த மேகமாக மேகத்தில் மேகத்தில் காணப்படுகிற அந்த ராஜாதி ராஜனை சந்திக்க ஒரு மனிதன் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்கிறாரு. லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனங்கள்ல நம்ம பார்த்தோம்னா, கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் பலிபீடத்தின் மேலுள்ள நெருப்பு தணலினால் தூப கலசத்தை நிரப்பி. கர்த்தருடைய சந்நிதியில இருக்கிற அந்த நெருப்பு தணல்ல தான் என்ன பண்ணணுமா, தூப கலசத்தை நீ நிரப்பணும். நிரப்பி பொடியாக்கப்பட்ட சுகந்த தூப வர்க்கத்திலே தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக நீ கொண்டு வரணும். அப்போ ஒரு கைப்பிடி நிறைய நீ ஒரு சாமான் எடுத்துட்டு வரணும், எண்ணெய் எடுத்துட்டு வரணும், நீ திரைக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். அந்த மேகமானவரை சந்திக்கும் முன்பாக நீ கொண்டு வர வேண்டியது என்ன பொருள் அப்படின்னா தூப வர்க்கம், சுகந்த தூப வர்க்கம். அதை வந்து இந்த சாம்பிராணின்னு சொல்றாங்கல்ல, அந்த இதுதான். அப்போ அந்த சு அந்த சாம்பிராணி மாத்திரம் இல்ல, அதோடு கூட அந்த நறுமணத்துக்காக அநேக காரியங்களை ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த சுகந்த தூப வர்க்கத்தை நீ கை நிறைய எடுத்துட்டு வரணும். உன் கையில இருக்கிற இன்னொரு ஒரு கை இருக்கு பாத்தியா, அதுல வந்து அந்த கரண்டி இருக்கணும். அந்த கரண்டியில என்ன நெருப்பு இருக்கணும்னா கர்த்தருடைய அக்கினி இருக்கணும். அந்த கர்த்தருடைய அக்கினி உன் இடது கையில, உன் வலது கையில கைப்பிடி நிறைய சுகந்த தூப வர்க்கம், இது ரெண்டையும் நீ எடுத்தவனாக நீ அந்த திரைக்கு உட்புறமாக வர வேண்டும். மேகமானவரை சந்திப்பதற்கு அந்த திரைக்கு உட்புறம் நீ வந்த பிறகு அந்த கர்த்தருடைய அக்கினியில நீ வச்சிருக்கிற அந்த சுகந்த தூப வர்க்கத்தை நீ போடணும். போடும்போது மேகமாய் புகையாய் வரும் இல்லையா? நம்ம பார்த்திருக்கோம்ல, சாம்பிராணி போடும்போது அந்த தூபமாய் வரும். அப்போ அது அந்த அப்படி தூபமாய் தூப மேகம் அந்த சாட்சி பெட்டியின் மேல் இருக்கிற கிருபாசனத்தை மூடத்தக்கதாக அப்படி பெரிய ஒரு டென்ஸான ஒரு ஸ்மோக் அங்க வரும். அப்பதான் நீ என்னை அப்படிதான் அந்த விதத்துலதான் நீ என்னை சந்திக்கணும்னு சொல்றாரு பாருங்களேன். அதுக்காக தான் சாம்பிராணி போட சொல்லி இதெல்லாம் கர்த்தர் சொன்ன காரியங்கள். இன்றைக்கு வந்து அஹ் அதை வேற விதமா அதை அறியாதபடி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இருக்கட்டும். அது போட்டிருக்க சுகந்த தூபவர்க்கத்தின் மேல் தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து தான் சாகாதபடிக்கு தூப மேகமானது சாட்சி பெட்டியின் மேலுள்ள மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சந்நிதியில் அக்கினியின் மேல் தூப வர்க்கத்தை போட கடவன். சோ இப்படி நீ எடுத்துத்தான் நீ சாகாதபடி அந்த மேகமானவரை சந்திக்க வேண்டுமானால் உன் கையிலேயும் ஒரு மேகம் இருக்கணும். அந்த மேகம் எப்படி உருவாகும்னா, அந்த தூபம் எப்படி உருவாகும்னா, உன் கையில அந்த சுகந்த தூபம் இருக்கணும், இன்னொரு கையில கர்த்தருடைய அக்கினி இருக்கணும். இதுதான் ஆவிக்குரிய அர்த்தங்கள். அப்போ இன்று கூட நம்ம மேகமானவரை, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அந்த சர்வ வல்லவரை நம்ம சந்திக்கணும்னா ஒரு கையில கிறிஸ்துவின் அக்கினி, பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி ஒரு கடை லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு கையில இருக்கணும், இன்னொரு கையில இருக்கணும். என்ன இருக்கணும்? சுகந்த தூபமாகிய நம்முடைய ஜெப தூபங்கள், துதி தூபங்கள் நம்ம கையில இருக்கணும். ஆமென். நீ எந்த பிரச்சனை உனக்கு இருந்தாலும் சரி, ஆண்டவர் என்ன சொல்றாரு, டட டடடன்னு வந்து அது பிரச்சனை இது பிரச்சனை, அவங்களுக்கு சரிங்க உங்களுக்கு சரிங்க, நான் உங்களையே நம்பியிருக்கேன், எனக்கு செய்ய மாட்டீங்க, இந்த பிளா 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 எல்லாம் மனுஷனோட விட்டுணும். தேவ சமூகத்துல நிதானித்த இருதயத்தோடு தேவ சமூகத்துல நம்ம வரணும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு நிதானமுள்ள இருதயத்தோடு நான் தேவாதி தேவனை சந்திக்க போறேன், எங்க அப்பா தான் தேவாதி தேவன், அவரிடத்துல நான் பேச போறேன். அப்ப என்ன பண்ணணும்? ஆண்டவர் சொல்றாரு, நீ உனக்கு என்ன கவலை இருந்தாலும் சரி, எல்லா கவலைகளையும் நீ உனக்கு என்ன விண்ணப்பம் இருந்தாலும் சரி, துதி துதி ஸ்தோத்திரங்களோடு கூடிய அந்த விண்ணப்பத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்றாரு. அப்ப தேவ சமூகத்துல நம்ம எப்படி வரணும்? அந்த தூப மேகத்தோட, அந்த துதியின் மேகத்தோட தான் வரணும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த துதியின் சத்தத்தோடு தேவாதி தேவனை நம்ம ஆராதிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நம்ம இதை அப்படியே இங்க கொண்டுட்டு வந்தோம்னா ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பாருங்களேன், ஆச்சரியமா இருக்கு. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல அந்த மேகத்தை குறித்த அதே காரியம் வருது. இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றிருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள். ஆமென். மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள். அல்லேலூயா. மேக மேகம்தான் அவங்கள வந்து என்ன பண்ணுச்சு, அப்படி பாதுகாத்து கூட்டிட்டே போச்சு இல்ல? ஹல்லேலூயா. இப்ப நீங்க இங்க பாருங்களேன், இந்த ரெண்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். அப்ப அந்த மேகத்துக்கு கீழே இருக்கும்போது அவர்கள் அதனால ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுல மூன்று விஷயம், ஞானம் ஞானம் ஞானம்னு வரதை நம்ம பார்க்கலாம். அவர்கள் ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். அந்த மேகத்தின் கீழ் இருந்தபோது ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டார்கள், ஞான போஜனத்தை புசித்தார்கள், ஞான பானத்தை குடித்தார்கள். இந்த மூன்று விஷயம் இதுல நம்ம மறக்கவே கூடாது. ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டார்கள், ஞான போஜனத்தை புசித்தார்கள், ஞான பானத்தை குடித்தார்கள்.
ஏன்? அவர்களோடு கூட சென்ற அந்த கண்மலை கிறிஸ்துவேன்னு மூணா நான்காம் வசனம் சொல்கிறது. அந்த கண்மலை கிறிஸ்துவே, கூட்டி சென்ற கண்மலை கிறிஸ்து. ஆமென், அல்லேலூயா. அந்த கண்மலையோடு ஒட்டி இருந்தோம்னா ஞான போஜனம்தான், ஞான பானம்தான், ஞான ஸ்நானம்தான், என்ன வேற லெவல்ல ராஜ வாழ்க்கையில. அல்லேலூயா. அந்த ஞானத்தின் ஊற்றாகிய கர்த்தரை, அந்த ஞான கண்மலையாம் கிறிஸ்துவை இறுக பிடிச்சுக்கணுங்க. ஆமென், ஆமென், அல்லேலூயா. அவங்க பொல்லாதவைகளை இச்சித்தாங்க. இதுல ஒரு விஷயம் சொல்றேன், அதுல அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாருங்களேன். அவங்க வந்து விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதீர்கள். அப்போ அவங்க மனசுக்குள்ள வேற ஒரு விஷயத்தை, கர்த்தரை தவிர ஒரு விஷயத்தை வந்து மெயினா வைக்கிறாங்க. அதை தான் விக்கிரக ஆராதனைன்னு வேதம் சொல்கிறது. அப்போ அந்த விக்கிரக ஆராதனை தேவனை தள்ளி விட்டு வேற ஒரு காரியத்தையோ எந்த ஒரு காரியத்தையோ அவங்க முன்னிலைப்படுத்துகிறார்கள். அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். அவர்கள் வேசித்தனம் ஆஹ் பண்ணி விழுந்து போனார்கள்னு பாக்குறோம். நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா, சாரி, அதாவது வேர்ல்ட்லியா நம்ம வந்து நம்ம பண்றது இல்லை. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்பெல்லாம் கர்த்தர் ஒதுக்கிட்டு இன்னொன்னு ஒரு விஷயம் தான் எனக்கு பெஸ்ட்ன்னு நினைக்கிறோமோ அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அடல்ட்ரியா தான் கர்த்தர் பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்க குணாதிசயம் அப்படியே டவுன் ஆகிட்டே வருது பாருங்களேன். கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தார்கள். ஆண்டவரை டெஸ்ட் பண்ணாங்க. முடியுமா? Can you? முடியுமா? செஞ்சிருவீங்களா? கிறிஸ்துவை பரீட்சை பார்க்கறாங்க. எங்களுக்கு இதை தர முடியுமா? உங்களுக்கு இந்த காரியத்தை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்து சிலர் முறுமுறுக்கிறார்கள். இப்படி அநேக அந்த சுபாவங்கள் எல்லாம் அப்படியே டார்க் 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 இல்ல. அப்போ கர்த்தரை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தை வச்சோம்னாலே அப்படியே dark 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 darker darker darkest அப்படியே உள்ள நெகட்டிவ்ல போயிட்டு கடைசியில பாம்புகளாலே அழிக்கப்பட்டார்கள் போட்டிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கு. ஸோ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு சோதனைகள் வருந்தான், வேதனைகள் வருந்தான், இல்லைன்னு சொல்லல. அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்திலே போட்டிருக்கு, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே இல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதை அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அதனால அந்த அதுக்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிற அந்த ஞான கண்மலையை இறுக பிடித்து கொண்டோமானால் எல்லாமே அதுக்கடுத்து ஞான போஜனம் தான், நான் ஞான பானம் தான். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய இரத்தத்தோடு கூட அவருடைய சரீரத்தோடு கூட நாம் ஐக்கியமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த லேவியராகமத்துல நம்ம பார்க்கும்போது எப்படி அந்த பலி செலுத்துறாங்க, அந்த ஆட்டுக்குட்டியின் தலைமையில கை வச்சு தாங்கள் செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு அந்த ஆட்டுக்குட்டியின் மேல் தங்கள் பாவத்தை சுமத்தினார்கள்னு சொல்லி வேதம் சொல்லுதுல. அதே போல நம் நமக்காய் மரித்த ஆட்டுக்குட்டியானவர் மேல நம்முடைய பாவங்கள், நாம செய்த துரோகங்கள் எல்லாவற்றையும் சுமத்தி விட்டு அவர் மேல் கடத்திட்டு அவரை நம்ம பற்றி பிடித்து கொள்ளும் போது அவர் நான் அவருடைய அந்த நீதியின் வஸ்திரத்தை நமக்கு தரிக்கிறார். நாம பரிசுத்தம் உள்ளவர்களாக மாறுகிறோம். அந்த ஞான கண்மலையை என்றைக்குமே நம்ம விடக்கூடாது. அது மாதிரி அந்த தூபமாய் அந்த மேகமாய் வரக்கூடிய அந்த தேவாதி தேவன் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவரை நம்ம சந்திக்கணும்னா அந்த தூப பீடம் வேணும், துதியின் பலி வேணும். ஸோ இந்த காலங்கள்ல, இந்த லெந்து காலங்கள்ல நம்ம இன்னுமாய் து அந்த தூபத்தை அதிகப்படுத்துவோம், இன்னுமாய் துதியை அதிகப்படுத்துவோம், இன்னுமாய் அவரை அண்டிக் கொள்ளுவோம். அவருடைய ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டு நம்மை நம்ம குடும்பத்தை இயேசுவின் ரத்தத்துக்குள்ள மறைத்து அந்த பரிசுத்த ஆவியானவரோட பலத்தோடு கூட வாழ்வோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி நம்ம கண்